ஐயோ, என்ன இது இப்படி காயெல்லாம் வெளியில கொட்டிட்டு இருக்க?
டாக்டருக்கு பிறந்த நாள் பரிசா இதெல்லாம் வந்தது. அவருக்கு முக்கால், எனக்கு காலு. இத வித்தோன்னு வச்சுக்கோ, 100 150 வரும். உனக்கு நைலக்ஸ் புடவை வாங்கி தர, கட்டிக்கோ.
இப்படி திருட்டுத்தனமா சம்பாரிச்சு அதுல புடவை வாங்கி கட்டினா அது உடம்புல நிக்காதியா?
நிக்காம வழுக்கி வழுக்கி விழுன்றியா? அதையும் பாத்துருவோம்.
ஐயோ, உன் புத்தி ஏன்டா இப்படி போதும்?
அடி போடி.
ஏ வள்ளி, எங்கடி போற?
ஐயாவுக்கு காஃபி கொண்டு வரமா?
நேத்து ஏதோ முக்கியமான ஆபரேஷனா, அதை முடிச்சிட்டு நர்சிங் ஹோம்ல இருந்து வரும்போதே மணி 4 ஆயிடுச்சு. வந்ததும் அவனுக்கு நானே ஹார்லிக்ஸ் கரைச்சு கொடுத்துட்டேன். இப்ப அவனை எழுப்ப வேண்டாம், நல்லா தூங்கட்டும்.
சரிம்மா.
வள்ளி, அம்மா கரிகாலெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
காய்கறி வாங்க போனவன் ஏன்டா இவ்வளவு லேட்டா வர?
சொன்ன வேலையை கொடுத்துட்டு வர்றதா இருந்தா உடனே வரலாம். நான் தான் குடைவுனே. 4 ரூபா கிலோ உருளைக்கிழங்குன்னா 3 ரூபா போடுற வரைக்கும் விட மாட்டேனே. பா, வாட்ச்மேனுக்கு 10 பைசா பொடி கொடுத்துட்டு வெங்காயத்தை தோட்டத்துல இருந்து பறிச்சுட்டு வந்துட்டேன். என்னடி போஸ்ட் கொடுத்துட்டு நிக்கிற? புருஷங்கார கறிகாயோட நிக்கிறான், வாங்கி.
டாக்டர் ஐயா காஃபி கொண்டு போனேன், அம்மா தான் வேண்டான்ட்டாங்க.
ஐயோ, காஃபி பாழாயிடுமே.
கொண்டாங்க.
இது எப்படி? அம்மா, அதை நான் வாயில ஊத்திக்கிறேன். பிள்ளை, என்ன வீடு விரிச்சோன்னு இருக்குது? அம்மா எங்கே, டாக்டர் எங்கே?
தெரிஞ்சவங்க வீட்டுல ஏதோ நிச்சயதார்த்தமா, அதுக்காக டாக்டர் ஐயாவும் அம்மாவும் போயிருக்காங்க.
அப்போ நாம 2 பேரும் தான் இந்த பங்களாவுல தனியா இருக்கோம்னு சொல்லு.
அதுக்கு என்ன இப்போ?
ஐயோ, எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை, இந்த அழகான பங்களாவுல யாரும் இல்லாத நேரம் பார்த்து நீயும் நானும் ஜமாய்ச்சிட்டோம்.
மூஞ்சி ஆளப்பாரு.
அது இல்லடி, டாக்டர் மாதிரி இந்த சேர்ல நான் உட்காருவேன், உன் தங்க கையால இந்த டேபிள்ல நீ பரிமாறணும்.
யோ, ஏயா உனக்கு இந்த விபரீத ஆசையெல்லாம்? அதெல்லாம் வேண்டாயா, தப்புயா.
டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிடுறது தப்பா? என்கிட்ட 10 லட்சம் ரூபாய் இருந்தா இதே போல 10 டேபிள் வாங்கி 10 தடவை எழுந்து உட்கார்ந்து எழுந்து உட்கார்ந்து சாப்பிடுவேன். அது என் இஷ்டம்.
ஆமா, இந்த மூஞ்சிக்கெல்லாம் 10 லட்சம் கடைக்கு போகுது.
ஏண்டி நாளைக்கு லாட்டரி சீட்ல தொபுகடின்னு 10 லட்சம் விழுந்தா
யோ, அறிவு இருக்கா, மூளை இருக்கான்னு கேக்குறேன்.
ஏன் அப்படி கேக்குற? என்னடி உன் இஷ்டத்துக்கு சரமாரியா விடுற?
இத பாரியா, போயும் போயும் 10 லட்சம் விழுகணும்னு ஆசைப்படுறிய, ஏன் 1 கோடி விழுகணும்னு ஆசைப்படக்கூடாதா?
ஆமா, நான் ஒரு அல்ப பரதேசி, கோடின்னு ஆசைப்படக்கூடாது. குட்டு தலையில குட்டு.
குட்டுற
இத பார், எப்பப்ப சந்தர்ப்பம் கிடைக்குதோ அப்பெல்லாம் லொடுக்கு லொடுக்குன்னு அனுபவிச்சுடி. அதுதான் என்னுடைய பிரின்சிபல். அவங்க வர்றதுக்குள்ள அள்ளி கொட்டு, நான் அள்ளி வாயில விடுறேன்.
கொட்டுறேன்.
ஏண்டா, ஒருவேளை அவ வாய் முகூர்த்தம் பறிச்சு 1 கோடி ரூபாய் விழுந்தா என்ன பண்றது? 10 லட்சம் ரூபாய்க்கு 10 டேபிள்னா 1 கோடி ரூபாய்க்கு எத்தனை டேபிள்? ச்சே, இதெல்லாம் கணக்கு பார்த்துன்னு இருந்தா முடியுமாடா? குத்து மதிப்பா கிடைச்ச டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிட வேண்டியதுதானே. வயிறு ரொம்ப நாள் சரி.
இந்தா.
என்னடி பிச்சைக்காரத்தனமா நாய்க்கு சோறு வைக்கிற மாதிரி இந்த தட்டுல போட்டு எடுத்துன்னு வர? போய் வெள்ளி தட்டை கொண்டா.
வெள்ளி தட்டா திருடத்தான் போகணும்.
ஏன் திருடி நீ மாட்டிக்கிற? கோடி ரூபாய் வரப்போது இல்ல, ஆளுக்கு ஒரு வெள்ளி தட்டு வாங்கு.
ஏயா இப்படி கனவு காண்ற?
கனவு தானடி, காண உடனே போய் ஐஸ் வாட்டர் எடுத்துன்னு வா.
என்னது ஐஸ் வாட்டரா? குன்னூர்ல வந்து ஐஸ் வாட்டரா கேக்குற?
மனுஷனுக்கு நேரம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுச்சுன்னா ஐஸ் வாட்டரு, பீர் பாட்டிலு எல்லாம் செட்டப்பா இருக்கணும். இன்னொரு நாளைக்கு அம்மாவும் டாக்டரும் வெளியே போகாமையா இருக்க போறாங்க. அன்னைக்கு வச்சுக்கலாம் வெள்ளித்தட்ட கதைய. வெள்ளி, நான் ஒண்ணு சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோ. வேலைக்காரன் கடைசி வரைக்கும் வேலைக்காரனா இருக்க போறது இல்ல. நேரம் வந்துருச்சுன்னா அவனும் முதலாளியா மாறுவான்.
யோ, உன் வாயாலேயே நீ கெட போறியா?
வாய் இருக்கிறதே கெடுறதுக்கு தானடி. டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிட்டா ஒரு அம்சமா தான் இருக்குது. கிடையாது, காரசாரமா அசைவம் ஒண்ணும் கிடையாதா? ஒரு கட்டை முட்டை. எங்க அந்த அம்மா சொல்லியிருப்பாங்க, இன்னைக்கு அமாவாசை கிருத்திகன்னு. காலையில எழுந்தா பச்சை தண்ணியை தலையில கொட்டிக்க வேண்டியது, ஊர்ல இருக்கிற விபூதி எல்லாம் நெத்தியில இட்டுக்க வேண்டியது, ஓடுற ஃபேனு போடுற சுத்தி இதெல்லாம் கையெடுத்து கும்பிட வேண்டியது. என் விதி, நான் இங்க வந்து சேர்ந்தேன். என்ன உப்பு சப்பே இல்லையே சாப்பாட்டுல. ஆமா, அந்த அம்மா உடம்புல ஊர்ல இல்லாத வியாதி எல்லாம் இருக்குது. பேர் தான் டாக்டருக்கு அம்மான்னு. அநேகமா அந்த அம்மாவுக்காகவே டாக்டருக்கு படிச்சிருப்பார் போல இருக்குது அவரு. சரி சரி, இதெல்லாம் மறந்துட்டு ஸ்விம்மிங் பூல்னு ஒரு இங்கிலீஷ் படம் வந்துருக்குது, போய் பார்க்கலாம் வரியா? என்ன நான் கேட்டுட்டே நீ கேட்க. அப்பா நீங்களா? தெரியாம தப்பு பண்ணிட்டம்பா. பெரிய மனசு பண்ணி என்ன மன்னிச்சுக்க தாயே. இந்த வேலைக்காரனா எப்பவுமே இந்த தரையில உட்கார்ந்துதான் சாப்பிடும். இன்னைக்கு இவ சொன்னாலே.
வாழைப்பழ தாறு வேற ஒரே அமக்கலப்படுத்துற.
ஐயா, உங்களுக்கு தெரியாதா? இன்னைக்கு நம்ம லட்சுமி பிறந்த நாள்.
அப்படியா?
பிறந்த நாளுக்கே வெறுக்கையில போறாங்களா? அதான் வாழைத்தாரோட போயிட்டு இருக்கேன். அத்தை பண்ணாச்சே.
பாத்தியா, எனக்கு அவ மாமா பொண்ணுதான், எனக்கு அந்த யோசனை வரலையே.
அதுக்கெல்லாம் மூளை வேணும் அண்ணே.
வா சின்ராசு, சொல்றது என்ன சொல்லிட்டேன். ஆமா, அந்த பழைய எவ்வளவு சிறுசா இருக்கு.
ஓ, பழமான சிறுசா பெருசாகிறது முக்கியம் இல்ல என்ன, ருசிதானே முக்கியம்.
ருசியா இருக்குங்கிற.
ஆமாண்ணே.
எங்க குடு பாப்போம். இந்த சித்தப்பா சாப்பிடு. ஏய் இந்தடா உனக்கு.
அண்ணே அண்ணே, எல்லாத்தையும் சாப்பிடாதீங்க அண்ணே. நான் லட்சுமிக்காக ஆசையா கொண்டாந்த பழம் அண்ணே.
சின்ராசு இந்தா, அப்படியே கொண்டு லட்சுமிட்ட கொடு. போப்பா போராசு. சின்ராசு இப்படியே போட நல்லா இருக்க மாட்டேன்.
வேற எப்படி போனோம்?
ஏன் எங்க பாருடி சின்ராசு எப்படி வரான்னு. செருப்பு பிஞ்சு போயிரும், ஜாக்கிரதை. வேலையை பார்த்துட்டு போங்கடி.
என்ன மாமா இதெல்லாம்? என் பிறந்த நாள் அதுவுமா உங்களை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். நீங்க இந்த கோலத்துல நிக்கிறீங்களே.
உன் பிறந்த நாள் அன்னைக்கு வெறும் கையா வரக்கூடாதுன்னு நல்லா பழுத்த வாழைத்தார வெட்டிக்கிட்டு வந்தேன். வர்ற வழியில அந்த காங்கேயன் அவன் கூட இருந்து எல்லாத்தையும் புடுங்கி தின்னுட்டு இந்த வாழைத்தோலெல்லாம் என் மேல.
அதுக்காக ஏன் மாமா இப்படியா வரணும்?
கோபத்துல என்ன செய்யணும்னு தெரியல, அதான் அப்படியே வந்துட்டேன்.
மாமா, உங்களை பார்த்தா எனக்கே கோவம் கோவமா வருது. ஏன் பதில் பேசாம வந்துட்டீங்க? ஒரு 4 அறை கொடுக்க வேண்டியதானே?
அவங்க 4-5 பேரா இருந்தாங்க, எல்லாம் தடி பசங்களா இருந்தாங்க. என்ன அடிச்சுட்டா
கையில பெரிய அரிவாள் வச்சிருக்கீங்களே, ஒரு சீவ சீவ வேண்டியதானே?
இந்த சீவை வெட்டு துண்டுல பாவம், எனக்கு பயம்.
மாமா, நீங்க இப்படி பயப்படுறதுனாலதான் அவங்களுக்கு எல்லாம் திமிர் ஜாஸ்தி ஆயிடுச்சு. வேற ஒண்ணும் இல்ல, அத்தை உங்களை பயந்தாங்குழியா வளர்த்துட்டாங்க.
யார் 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 கத்துறது?
மாமா, நீங்க தான்.
நான் தானே? யார் பயந்தாங்களே? நேற்று ராத்திரி 12-13 மணி இருக்கும், தனியா போயிருந்தேன் தெரியுமா?
ஐயோ,
பிறந்த நாள் அன்னைக்கு என்ன கொடுக்குறதுன்னு தெரியல. இந்த சார்
thanks.
என்னது என்னது என்னது
ஒண்ணும் இல்ல, சைக்கிள்.
என்ன சைக்கிள் தானே வருது? ஐயோ, எங்களை பயிலா இருக்கும் போது இருக்கு. வா போயிடலாம், வா போயிடலாம்.
யோ, எங்க வருஷத்துக்கு இதாயா முதல் ட்ரெயின். உன்னை நம்பி நாங்க வந்த எல்லா ட்ரெயினையும் விட்டுட்டோம்யா. இதுல போனி ஆகலைன்னா இன்னைக்கு பூரா சனி பிடிச்ச மாதிரி ஆயிருயா. ஆளுக்கு ஒரே ஒரு ரூபா குடியா, எல்லா லக்கேஜும் நாங்களே தூக்கிட்டு வந்துடுறோம்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், சாமான்லாம் நானே எடுத்துக்கிறேன். இந்தா 8 நாளுக்கு என் பேர் சொல்லி 2 பேர் திருப்தி பண்ணி சாப்பிடுங்க. எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாகணும். மெட்ராஸ்க்கு நான் புதுசு, கிண்டிக்கு போகணும். எலக்ட்ரிக் ட்ரெயின்ல போனா சார்ஜ் கம்மியாகுமா, பஸ்ல போனா கம்மியாகுமா?
பஸ்லயோ ட்ரெயின்லயோ போனா துட்டு எக்கச்சக்கமா செலவாகும். இப்படியே காலார பொடி நடையா போனா சாயந்தரத்துக்குள்ள சீக்கிரம் போய் சேர்ந்துடலாம்.
நல்ல ஐடியா.
இந்தா அப்படியே எட்டனா பொட்டுக்களை வாங்கி தின்னுட்டு போனேன்னா தெம்பா இருக்கும்.
காலங்காத்தால வந்து சேர்ந்தே.
சாவுராக்கி எங்க இருந்தியா வந்தானுங்க?
வாடா சேகர், என்னடா ஜேர்னி எல்லாம் எப்படிடா? சரி வருதா?
யோ நிறுத்தியா, நீ யாருன்னே தெரியல, அது கூட வாடா போட ஆரம்பிச்சிட்டியா? மெட்ராஸ்ல தெரிஞ்ச மாதிரி பேசுவாங்க, அசந்த ஆளையே அமைச்சிட்டு எல்லா ஊரும் தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கேன். ஆளை பாரு, முடிக்கிற முடியா தெரியல.
அட படாரு வீட்டோட மெட்ராஸ்ல எல்லா பெரிய மனுஷனுக்குமே இப்படிதான் மொழி. டேய், உன்னை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும். வாடா.
யோ யோ பொட்டி கிழவையா, இல்ல போலீஸ் கூப்பிடுவேன்.
யாராவது சுத்தம் வேற கேட்டவனா இருக்கா? டேய், உன் பேர் சேகர் தானடா?
ஆமா.
ஊர் பேர் பாளையமா?
ஆமா.
உங்க அப்பா பேர் அம்மா செப்பனா?
ஆமா.
அம்மா பேர் பேச்சுமாரா?
ஆமா ஆமா ஆமா. முதல்ல நீ யாருன்னு சொல்லியா?
Hello, good morning sir.
நில்லையா நில்லையா? யோ யோ, என் பெட்டி குடியா, என் பெட்டி குடியா.
Driver
ஏறுங்க சார், உள்ள போங்க, ஏறுங்க, டைம் ஆச்சு, ஏறுங்க சார்.
என் பெட்டி, ஐயோ என் பெட்டி பா, ஐயோ போலீஸ் போலீஸ்
ஆமா, நீ கூப்பிட்ட உடனே போலீஸ் வந்துருவா. போலீஸ் டெலிபோன் நம்பர் என்ன தெரியுமா? 100 100 தடவை கூப்பிட்டா தான் வருவாங்க. நீ போ டிரைவர்.
police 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 police. எப்பா டிரைவர், கொஞ்சம் வண்டி நிறுத்தி இறக்கி கொடுப்பா.
சார், காலங்காத்தால நல்லா சவாரி கிடைச்சிருக்கு, தகராறு பண்ணா வாங்க சார்.
யோ யோ, எங்க ஏன் கடத்திட்டு போற?
ஆமா, இவர் பெரிய பிர்லா பேரன். இவரை கடத்திக்கிட்டு போனா எனக்கு கோடி ரூபாய் கிடைக்கும். அடுத்த பேசாம வா.
முடிச்சு முகமே சரியில்லை.
டிரைவர், இந்த வீடு தான்.
என்னது இங்க நிறுத்துறானுங்க?
நிறுத்து நிறுத்து.
இங்க எதுக்கு கொண்டு வந்திருக்கா? இன்னைக்கு இவங்கிட்ட வகையே மாட்டிக்கிட்டேன். யோ யோ, வர வழியெல்லாம் உங்கள்கிட்ட கேட்டு பார்த்துட்டேன். நீ யாரு என்னன்னு ஒரு விவரம் புரியல. என்ன எதுக்காக கடத்தி இருக்க இப்போ உண்மை சொல்லியா?
சார் என்ன அனுப்பிச்சுடுங்க சார்.
நம்ம பிரச்சனையை அப்புறம் வச்சுக்கலாம். முதல்ல மீட்டர் பணத்தை விட்டு, இல்லைன்னா வெயிட்டிங் சார்ஜ் நீ தான் கொடுக்கணும்.
எது மீட்டருக்கு போனோமா? ஏயா, பஸ்லயும் ரயிலையும் போனா சார்ஜ் அதிகமாக நடந்து போனா நினைச்சிட்டு இருந்தேன். பலாத்காரமா நான் டாக்ஸி ஏத்தி விட்டு மீட்டருக்கு போனோமா? யோ, என்னை பத்தி உனக்கு தெரியாது. கராத்தே மணி தெரியுமா? அவனோட பிரதான சீடன் தான். உடம்பு எப்படி இருக்குது?
என்ன பத்தி உனக்கு தெரியாது. கராத்தே மணிக்கு வாத்தியார் நான் தான். பாடி பார்த்தா தெரியல. இத பாரு, ஜெனரல் ட்ரேடிங் கம்பெனில 9 மணிக்கு உனக்கு இன்டர்வியூ. இப்ப மணி 7. மரியாதை டாக்ஸி காசு விட்டு, இல்ல வேலை போயிடும். இன்டர்வியூ மறக்க.
நான் இன்டர்வியூக்கு தான் வந்திருக்கேன்னு உனக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தெரியாத விஷயமே கிடையாது. மணி 7:15. டாக்ஸிக்கு பணத்தை கொடுத்துட்டு சீக்கிரமா.
ஐயோ, என்னப்பா மீட்டர் எவ்வளவு கொஞ்சம் பாரு.
மழை மழை வேண்டாம்.
29.90 சார்.
இதுக்கு முன்னாடி பேட்டா கம்பெனி வேலை பார்த்துட்டு இருந்தியா? சரி சரி, 10 பைசா கொடு.
என்னடா இவ்வளவு நேரம் டாக்ஸியை வேலை பேசிட்டு இருக்கியா? சீக்கிரம் பணத்தை கொடுத்துட்டு வேணாம்.